அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது Kallippadi Sethupathi யின் குரல். கடலூர் மாவட்டத்தில் மீண்டும் அரங்கேறிய ஓர் மஞ்ச கொள்ளையின் கொடூர மீண்டும் ஒரு சம்பவம் நடந்தது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம், வாருங்கள். கடலூர் மாவட்டத்துல கடந்த இரண்டு வாரங்களாகவே மிகவும் பதற்றமான ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம், கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக மஞ்சக்கொள்ளை எனக்கூடிய கிராமத்தை சார்ந்த வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த இளைஞரான செல்லத்துரை என்பவரை வேறொரு கிராமத்தை சார்ந்த மாற்று சமுதாயத்தை சார்ந்த இருபதற்கும் மேற்பட்ட குண்டர்கள் அடித்து பெருமளவிலே அந்த பையனை துன்புறுத்தி அவனுடைய அங்க அடையாளங்களை சேதப்படுத்தி அதை காணொளி பதிவாக எடுத்து இணையதளத்துல பரவ விட்டு சுய இன்பம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை கண்டித்து பாமக நடத்திய போராட்டம் மிகப்பெரிய அளவுல பரவிச்சு, பெரிய அளவுல பேசப்பட்டது. இன்னும் உண்மையான குற்றவாளிகள் பலரும் கைது செய்யப்படவில்லை. இன்னைக்கு அடிபட்ட பையன் ஆஸ்பத்திரியில சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறான். ஆனா அடிச்சவன் ஊர் ஊரா சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கிறான். அதற்கான முடிவு இன்னும் முழுமையாக முடிவடையாத சூழலில் மீண்டும் அதே கடலூர் மாவட்டத்துல ஒரு மஞ்சக்கொள்ளை சம்பவம் நடந்து பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. பிரவீத் அப்படின்ற ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரும் கதியை தான் இந்த காணொளி விவரிக்க இருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக பேருந்து நிலையத்துல மாணவர்கள் பேருந்துல ஏறத்துக்காக நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க. அரசு பேருந்தும் வருது. அந்த பேருந்து வந்து பெருவரப்பூர், விருதாச்சலத்திலிருந்து வரக்கூடிய வண்டி, ஆதனூர் பெருவரப்பூர்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய குக்கிராமங்களுக்கு அந்த பசங்க, காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கக்கூடிய பிள்ளைங்க, வேலைக்கு போயிட்டு வரவங்க எல்லாமே அந்த டைம்ல ஏத்திட்டு வர பஸ் அதுதான், அந்த குக்கிராமத்துக்கு செல்லக்கூடிய பஸ். இதுல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, பேருந்தினுடைய அந்த படிக்கட்டு இருக்குல்ல, அதுலயே தொங்கிட்டு நின்றுக்கிறானுங்க உள்ள ஏறாம. அப்ப டிரைவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஏண்டா தம்பி உள்ள இம்மா இடம் இருக்குத, ஏன் இன்னும் வெளியே தொங்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க வெளில படிக்கட்டுல தொங்கிட்டு இருந்தீங்கன்னா நான் வண்டி எடுக்க மாட்டேன், உங்களுக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நான் தான் பதில் சொல்லணும், உள்ள வந்து உட்காரு, இல்லைன்னா வேற பஸ்ல ஏறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அப்ப இந்த பசங்க அடாவடி என்ன பண்ணிருக்கிறானுங்க, அதெல்லாம் ஏற முடியாது, நாங்க இங்க தான் நிப்போம், நீ பஸ்ஸை எடுத்தா எடு, எடுக்காட்டி போன்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட சண்டை வளர்த்ததா சொல்லப்படுகின்றது. அந்த இடத்துல இந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இந்த மாற்று சமுதாய இளைஞர்களை பார்த்து, நீங்க இன்னும் உள்ள ஏறாம இருக்கிறதுனால அவர் பஸ் எடுக்காம இருக்கிறாரு, எங்களுக்கு நேரம் ஆகுது, இம்மா இடம் இருக்குல்ல வந்து உட்காரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. நீ யாரா எங்களை கேட்கறதுக்கு, நீ என்னடா அவனா இவனா, எங்க இஷ்டம்டா, இது எங்க பஸ்ஸுடா, நான் எங்க வேணாலும் நிப்பேன், உனக்கு என்னடான்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதற்கப்புறமா ஒருவேளை டிரைவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்கா பேசி கீசி வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அப்ப என்ன இருக்குதுன்னா, மீண்டும் ஒரு நாள் விருதாலத்துல இருந்து இந்த ஆதனூர் கிராமத்தை சார்ந்த ஒரு பையன் பஸ்ல வந்திருக்கிறான். அப்ப இந்த பெருவரப்பூரை சார்ந்து இருக்கக்கூடிய பசங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பையன்கிட்ட சண்டை வளர்க்குறாங்க. நீங்க நேற்று சண்டை வளர்த்தீங்களடா, இன்னைக்கு என் ஊரை தாண்டி போயிடுறா பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சண்டை வளர்த்திருக்கிறாங்க. அதற்கப்புறமா அந்த பசங்க அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கிறாங்கன்னாக்க இவங்கள்ட்ட சண்டை வேணாம்னு சொல்லிட்டு இந்த ஆதனூர் கிராமத்தை சார்ந்திருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய பசங்க எல்லாமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் என்ன நடக்குது அப்படின்னா, பிரவீந்த் இன்னும் அவங்களுடைய நண்பர்கள் எல்லாமே இ சேவை மையத்திற்கு பணம் எடுக்க சென்றதாக சொல்லப்படுகிறது. அப்ப முத்திரையானும் குப்பம் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தை சார்ந்திருக்கக்கூடிய பசங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, இங்க பிரவீன் வந்திருக்க செய்தியை கேட்டுட்டு, டேய் ஆதனூர் பையன் வந்திருக்கிறான்டா, தனியா தான் வந்திருக்கிறான், கூட ஒரு ரெண்டு பேர் தான் இருக்கிறானுங்க, இப்ப வந்தீங்கன்னா அவனுங்களை நம்ம அடிச்சு துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொன்னதா சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து முகேந்திரா குப்பம் அந்த பையனும், அடுத்தது இந்த பெருவரப்பூர் இருக்குது இல்லையா, அந்த பெருவரப்பூரை சார்ந்திருக்கக்கூடிய பசங்களும் சேர்ந்து பிரவீந்தை கொலைவெறி தாக்குதல் நடத்தியதா சொல்லப்படுகிறது. மேலும் நம்ம அந்த காணொலிகளுமே பார்க்க நேர்ந்தது. எப்படி அந்த மஞ்சக்குலை கிராமத்தில் நடந்ததோ, மஞ்சக்குலை பையனுக்கு நடந்ததோ, அதே போன்று இங்கேயுமே வீடியோ எடுத்து அந்த வீடியோவுமே ஸ்ப்ரெட் ஆயிருக்குது. சேம் அதே போல அந்த பையனுக்கு அவ்வளவு பெரிய தாக்குதல் அந்த இடத்துல நடந்திருக்கிறது. மேலும் இந்த சம்பவம் என்பது அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்தார்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு வந்து அந்த பையனை மீட்டுட்டு போறாங்க, பிரவீன்த்தை மீட்டுட்டு போறாங்க. மீட்டுட்டு போக்குள்ள அந்த ஆம்புலன்ஸ் இருக்குது இல்லையா, அந்த ஆம்புலன்ஸ்ல அந்த பையனை கூட்டு போயிருக்கிறாங்க. ஆனா இந்த பெரியவரப்பூர் கிராமத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த பையனை கூப்பிட்டுட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. அதற்கு பின்பாக காவல்துறையினுடைய எஸ்ஐ ஒருத்தர் அவருடைய உதவியோடு அந்த ஆம்புலன்ஸ் என்பது அந்த இடத்துல இருந்து நகர்ந்து சென்றிருக்கின்றது. அந்த பையனை விருதாச்சலம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. விருதாச்சலம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு அதுக்கப்புறமா ஓபிக்கு வந்து உயரிய சிகிச்சைக்காக அனுப்பியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை அறிந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகர்கள், நிர்வாகிகள் பலருமே அந்த பசங்களை போய் தட்டி கேட்கறதுக்காக வெகுந்து இருந்திருக்கிறாங்க. ஆனா மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் செல்வமகேஷ் அவர்கள் மற்றும் சரண் அவர்கள், மேலும் வந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே சண்டை எதுவும் வேணாம், இது திட்டமிட்டு நடத்தப்படுகிற ஒரு விஷயமா இருக்குது, நாம அவர்களுடைய சதி வழியில சிக்க வேணாம், நாம எதுவா இருந்தாலும் சட்ட ரீதியா செல்லும்னு சொல்லிட்டு சட்டத்தை நாடி, அதாவது காவல்துறை நாடி சென்று இருக்கிறாங்க. இதுல ஒரு விஷயம் என்ன நடந்ததா சொல்லப்படுதுன்னா, இந்த பையனை பிரவீன் அடிக்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட கும்பல் வந்திருக்கிறது. அதுல ஒரு பையன் வாகனத்துல இருந்து தவறி விழுந்திருக்கிறான். அந்த பையனுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி போயிருது காவல்துறை கிட்டனாக்க, இந்த பிரவீன் வந்து நிறைய பசங்களை கூப்பிட்டு வந்து என்ன அடிச்சு விட்டான்னு சொல்லிட்டு ஒரு பொய் வழக்கு என்பது புனையப்பட்டு இரண்டு தரப்பு மேலுமே வழக்கு பதிந்ததாக சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து அந்த பையன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான். மாநில வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் திரு பூத்த அருள்மொழி ஐயா அவர்கள் நேரடியா போயிட்டு நேற்றைய தினம் அந்த பையனை சந்திச்சு அந்த பையனுக்கு ஆறுதல் தெரிவிச்சு நாங்க இருக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு உண்மை நிலவரத்தை கண்டிருந்து காவல்துறை கிட்ட அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க. இதுல சஸ்பெக்டடா வந்து கருதக்கூடியவர்களை தாண்டி சம்பந்தமற்றவர்களுமே காவல்துறை கூடுதலா வந்து வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்களை அவங்களை வந்து இவங்க குற்றவாளிகள் என்பது போன்று சித்தரிக்க முயன்றிருக்கிறார்கள். அதனையும் பாமக தடுத்து நிறுத்தி ரெண்டு பசங்க சம்பந்தமே இல்லாத பசங்களை மீட்டெடுத்திருக்கிறாங்க. மேலும் உரிய நடவடிக்கைகளை உண்மையா கண்டறிங்க, எங்க பிரச்சனை நடந்தது, யாரால நடந்தது, எதுக்காக நடந்தது என்பதை அலசி ஆராய்ந்து அதற்கு பின்பாக வழக்கை நீங்க தொடருங்கன்னு சொல்லிட்டு பாமக தரப்புல அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சின்ன விஷயம்தான். என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு சம்பவத்தை தழுவி இல்லாது மீண்டும் ஒரு சம்பவம் இது போன்று நடக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த பதிவு என்பது. வன்முறை என்பது எல்லாவற்றிற்கும் தீர்வானது கிடையாது. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா உடனே போயிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர்கள்ட்ட, இல்லத்துல இருக்கிறவர்கள்ட்ட சொல்லணும், இல்ல காவல் நிலையத்துல சொல்லணும், இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச கட்சி பிரமுகர்கள்ட்ட சொல்லணும். அதை விடுத்துட்டு நீங்களாகவே ஒரு முடிவை மேற்கொள்வது, இந்த மாற்று சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு சொல்ல வருவது அதுதான். வன்னிய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் மீது தவறே இருந்தாலுமே கூட நீங்கள் அந்த தவறை நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு நீங்க என்ன பண்ணணும்னா போயிட்டு காவல் நிலையத்தை தான் நாடணுமே தவிர்த்து தாக்குதல் என்பது எல்லாவற்றிற்கும் தீர்வானது கிடையாது. இதனால ரெண்டு பசங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனை ரெண்டு சமுதாயத்துக்குள்ள ஏற்படும், ரெண்டு சமுதாயத்துக்குள்ள ஏற்படுறது ரெண்டு கட்சிக்குள்ள ஏற்படும், ரெண்டு கட்சிக்குள்ள ஏற்படுறது ஒரு மாநிலத்துக்குள்ள ஏற்படும். அப்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது ஏற்படும், பெரிய அளவுல இம்பாக்ட் ஆகும். இதை எல்லாமே இளைஞர்களும் மாணவர்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் இது போன்றது ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. வன்னிய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு குறிப்பிட்டு சொல்றது என்ன அப்படின்னாக்க, உங்களுக்கு எவிடன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. உங்களை ஒருத்தன் தாக்க வரான், உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களுடைய தொலைபேசியில அதை புகைப்படமாகவோ அல்லது காணொலி வடிவிலோ எடுத்து வச்சுக்கிங்க. ஏன்னா மஞ்சள் கொள்ளை விவகாரத்துல வீடியோ ஆதாரம் இருந்துமே கூட காவல்துறை மெத்தன போக்கா செயல்பட்டது. பாமகவும் வன்னியர் சங்கமும் களமிறங்கல அப்படின்னாக்க அந்த பிரச்சனை சர்வசாதாரணமாக போயிருந்திருக்கும், நிர்மூலமா போயிருந்திருக்கும். அப்பேற்பட்ட ஒரு வீடியோ காட்சி இருந்துமே கூட நாம நம்மளுடைய உரிய நீதியை பெறுவதற்கு, உரிமையை நிலைநாட்டுவதற்கு போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னதுதான் காவல்துறையும் சரி ஊடகமும் சரி நம்ம மேலதான் வந்து அந்த பழிய அந்த குற்றச்சாட்டை திணிப்பதற்கு முயல்வார்கள் என்பதை நாம் அறிந்து முனைந்து அத்தகைய ஆதாரங்களை சேகரிக்க வேண்டும். காவல்துறை உடனடியாக யார் குற்றவாளியாக இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மையை அலசி ஆராய்ந்து இது போன்றது ஒரு சம்பவம் இனி நடக்காமல் இருக்க காவல்துறை முழு நடவடிக்கையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.